புனித அந்தோணியார் பள்ளியில் என்றும் போதை ஒழிப்பு வழியினில். புனித அந்தோணியார் பள்ளியில் என்றும் போதை ஒழிப்பு வழியினில். நல்லதை செய்து நல்லதை நினைத்து நன்மைகள் பெறவே போதையை ஒழிப்போம். புனித அந்தோணியார் பள்ளியில் என்று போதை ஒழிப்பு வழியினில். புனித அந்தோணியார் பள்ளியில் என்று போதை ஒழிப்பு வழியினில்.
அன்பை கெடுக்கும் போதை, மரியாதை குலைக்கும் போதை, உயர்வை தடுக்கும் போதை, குடும்பத்தை தவிர்க்கும் போதை, மனதை கலைக்கும் போதை, பண்பை துளைக்கும் போதை, மரணத்தில் முடிக்கும் போதை. எனவே நல்லதே உண்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம்.
புக்குக்கோ இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸுக்கோ அடிமையாயிட்டீங்கன்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையை எப்படியாச்சும் காப்பாற்றிடும். ஆனால் அதுவே ஒரு போதைக்கு அடிமையாயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக அழிக்கும்.
சீரழிக்கும் போதை, வழிமாறும் பாதை, தடுமாறும் போதை, அதனால் தடமாறும் உன் பாதை. போதைப் பொருளுக்கு தடை, நல்வாழ்வுக்கு அதுதான் விடை.
அவை எந்த பள்ளியும் அந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களும் அனுப்புகின்ற பெற்றோர்களும் ஒரு நல்ல நிலையிலிருந்து தான் அனுப்புகிறார்கள். அது திடீரென்று அந்த மாணவருடைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அவனுடைய சுற்றுச்சூழல் தான் அவனுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அது மறி மறி இப்பொழுது மனிதனை மழுங்கடிக்கின்ற போதை அதுதான் இப்போ ரொம்ப கேள்விக்குறியாக உள்ளது. அவை அவனுடைய மைண்டை மட்டும் இல்லை, அவனுடைய வாழ்க்கை முழுவதுமே அழிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவை நீங்கள் தொடப்போகின்ற போது அது உங்களை பிடித்து கொண்டு உங்களை விடாது. யார் எந்த நேரத்தில் எப்போது வேண்டுமென்றாலும் இதற்கு அடிமையாகலாம்.
அவை அப்படிப்பட்ட கொடுமையான விஷயம் இந்த போதைப் பொருள். அவை இதிலே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல போதையை நாம் தொட்டால் அது நம்மை அழிக்கும் என்ற அந்த எண்ணத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அவை இந்த சின்ன குழந்தை பழக்கத்திலிருந்து நீங்கள் இதை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்லேயே அதை சொல்லி நீங்கள் அவர்களை தடுக்க பார்க்கணும். அதுவும் முடியலைன்னா நாங்கள் கவுன்சிலர்ஸ் நிறைய பேர் இருக்கோம், ஹெச்எம்ஸ் இருக்கோம், கிளாஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க, பிடி சார் 3 பேர் இருக்காங்க, ஏஹெச்எம்ஸ் இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்தீங்கன்னா அவங்க கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நிறைய பேர் அது சம்மந்தமாக கவுன்சிலிங்லாம் படித்து எடுத்திருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக அது அதனால் நிறைய மாணவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதையும் உங்கள்கிட்ட சொல்லணும். கடந்த காலத்தில் 5 வருஷத்துக்கு நான் பார்க்கிறேன், நிறைய பேர் அதுக்கு சில பேர் அடிமையாகி அதை அவங்களுக்கு சொல்லி அறிவுரை சொல்லி மருத்துவரிடம் அனுப்பியெல்லாம் சிகிச்சை பெற்றுலாம் மாறி இருக்கிறார்கள். நம்ம ஸ்கூல்லேயும் நடந்திருக்காது. ஸோ இது வந்து அதில் எதுவும் நீங்கள் வந்து அந்த பழக்கத்திற்கு யாராவது இருந்தால் வந்து அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஐயோ பயமுறுத்துறாங்களே, செத்துருவோமா, நமக்கு கேன்சர் வந்துருமான, உடனே அதை வந்து சரி செய்தோம் என்றால் உடனே நம்ம எல்லாத்துலேயும் முன்னுக்கு வர முடியும்.
புனித அந்தோணியார் பள்ளியில் என்றும் போதை ஒழிப்பு வழியினில். வழியினில்.